இந்த பிரஜினுக்கு அப்படி என்னதான் பாரு மேலே பிரச்சனைன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் பாரு வம்பிழுக்கிறதே வேலையாக போயிடுச்சு. அதுவும் எஸ்பெஷலி டாஸ்க்குன்னு வந்தால் போதும் எல்லா வெஞ்சன்ஸுமே வந்து பாரு மேலே தான் காமிப்பாங்க. போன வாரம் நடந்த அந்த டாஸ்க்லேயும் ஸ்கூல் டாஸ்க்லேயும் வந்து பார்வை வேணும்னே வந்து தனியாக போய் சமைக்க சொல்லு, யார்கிட்ட ஏன் பக்கத்தில் வர்ற அப்படிலாம் சொல்லிட்டு என்னெல்லாம் பேசினாரு. சரி, இப்போ என்ன நடந்ததுன்னா Prajin சொல்கிறாரு, நைட்டு நீ கமருதீனுக்கு கால் அமுக்கி விட்டல, அதுக்கு இவருக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து வெளியே பார்த்துட்டு தானே இருக்கோம், 24 ஹவர்ஸில் என்னெல்லாம் வந்ததுன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு பாரு கிட்ட சொல்கிறாங்க கமருதீனையும் பாருவையும் பற்றி. ஸோ பாரு வந்து சும்மா விடுவாங்களா? எதுக்கு Prajin நீங்களே உங்களோட ஸ்டாண்டர்டை வந்து குறைக்கிறீங்க? அந்த வீட்டில் வேறு யார்கிட்டையும் உங்களுக்கு வந்து பேச முடியுமா? முடியாது. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி யார்கிட்டே போய் பேசுனீங்கன்னா மொத்த வீடுமே வந்து அட்டாக் பண்ணுவாங்க, தைரியம் இல்லை. அதனால் இவகிட்ட தானே பார்வை யார் சப்போர்ட் பண்ண போகிறா? அந்த ஒரு தைரியத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ பார்வையே வந்து அடிச்சுன்னே இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து எதுக்கு இவர் பேசுனது, இது அவங்களோட பர்சனல் விஷயம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? 24 ஹவர்ஸில் என்ன வெளியே வந்தால் அது ஹோஸ்ட்டு கேட்டுப்பார், நீங்கள் வந்து எதுக்கு அது அக்கறையாக வந்து நான் கேட்குறேன் 24 ஹவர்ஸில் என்ன வந்ததுன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு பாரு அதுக்கு நல்லாவே வந்து ரிப்ளை பண்ணாங்க. நீங்கள் எதுக்கு அது பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன இதுன்னு சொல்லிட்டு நல்லாவே கேட்டு விட்டாங்க. ஆனால் சாந்திரா பக்கத்தில் தான் இருந்தாங்க. சாந்திரா எதுவுமே சொல்ல, சாந்திரா வந்து வாஷ்ரூம் ஏரியாவில் போகும்போது மட்டும் சொன்னாங்க, எதுக்கு இந்த விஷயம் வந்து பெருசாக்க வேண்டாம், அப்படியே விட்டுருன்னு சொல்லிட்டு சால்வ் பண்ண தான் ட்ரை பண்ணாங்க. சரி, இப்போது Prajin கேட்குறாரு, நீங்கள் வந்து பக்கத்தில் உட்காந்து தோளில் சாஞ்சு பேசுகிறீங்க, அதே மாதிரி கால் அமுக்கி விடுறீங்க, நீங்கள் பண்ணுற விஷயம்லாம் வந்து ஊருக்கே தெரியுது, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் கூட தான் வந்து திவ்யா கூட உட்காந்து பேசுகிறீங்க, அவங்கள வந்து ஹக் பண்ணுறீங்க, இல்லைனா வந்துதோ இந்த மாதிரி பக்கத்தில் போயிட்டு அவள் சாப்பிடும்போது அப்படியே எதுக்கு இவ்வளோ பக்கத்தில் போய் உட்காந்து காதில் ரகசியம் சொல்கிறீங்க? உங்கள் பொண்டாட்டி தான் அங்கே இருக்காங்கல்ல, ஏதாவது வேலைன்னா அங்கே வச்சுக்கலாமே, எதுக்கு திவ்யா கிட்ட போய் இப்படி பண்ணுறீங்க? இது பாருக்கு திருப்பி கேட்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனால் உங்களை மாதிரிலாம் கிடையாது, நாங்கள் வந்து தரையெல்லாம் வந்து பேச மாட்டோம். பாரு கூட சேர்ந்து கமருதீனும் வந்து பிரச்சனை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க மார்னிங் லைவில். நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு டெமோ கேரக்டரில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பிரஜனுக்கு தெரிஞ்சு போச்சு, ஐயோ சப்போர்ட்டுக்கு கமருதீன் வந்துட்டானேன்னு சொல்லிட்டு கமருதீனை தனியாக கூப்பிட்டு போய், இதை பாருடா, நான் உன் நல்லதுக்கான சொல்கிறேன், நான் உன்னோட பிரதர் மாதிரி தானே, நீங்கள் என்னெல்லாம் விஷயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்ததில்ல. அப்போது கமருதீன் சொல்கிறாங்க, அது முடிஞ்ச விஷயம்னா நீங்கள் ஏன் இப்படி இப்போ பேசுகிறீங்க எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைடா நேற்று கூட உன் தோளில் சாஞ்சிட்டு இருந்தா இருக்கட்டும், அதுக்கு நான் உன் மேலே இருக்கிற கன்சர்னாக தான் வந்து சொல்கிறேன், ஆனால் நான் உன்னை எதுவுமே சொல்லி அவ்வளோதானே சொல்கிறேன், நீ எதுக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு Prajin கேட்குறேன். இந்த பிரஜினுக்கு அறிவு இருக்கா இல்லையா? கமருதீனும் சேர்த்து தானே சொன்னாங்க, அப்போ கமருதீன் வந்து கேட்காம பக்கத்து வீட்டில் யாராவது வந்து கேட்பாங்களா? நீங்கள் அப்படி என்னையும் வந்து இன்வால்வ் ஆயிருக்கீங்க, அதனால தான் நான் வந்து கேட்குறேன்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து கேட்குறாரு. இதெல்லாம் வந்து பர்சனலாக வந்து இவங்க பேசுனாங்க. கமரு சொல்கிறாங்க, நீங்கள் கேம் ஆடுங்க, ஆனால் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வச்சு நீங்கள் பண்ணாதீங்கண்ணா, நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏய் அப்படிலாம் இல்லைடா, அவள் என்ன கலாய்க்கட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் பண்ண விஷயம் தானே சொன்னேன், இதில் வந்து நீயும் இன்வால்வ் ஆக வேண்டிய அவசியமே கிடையாதேன்னு சொல்லும்போது திரும்பி வந்து சரி நான் சொல்லிட்டு டெமோ மாதிரி பேசிட்டு அந்த விஷயம் வந்து முடிச்சுட்டாங்க. அப்புறம் கமருதீன் வினோத் கிட்ட வெளியே வந்து சொல்கிறாங்க, என்னையும் இன்வால்வ் பண்ணி தான் வந்து அந்த ஆள் பேசியிருக்காரு, அப்புறம் நான் போய் கேட்காம வேற யார் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு வினோத் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. கமருதீன் வந்து கேட்ட உடனே பயம், அதான் சொன்னேனே பார்வை தவிர மீதி யார்கிட்டே பேச முடியுமா இந்த பீஸ்க்கு?
ஸோ கமருதீன் வந்து கேட்டோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே வந்து பிளேட்டை மாற்றிட்டாங்க. ஐயா அவள் கலாய்க்கிற பேசிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு வந்து போயாச்சு.